சத்து பற்றாக்குறை, மண்ணோட இறுக்கம், சரியான இடைவெளி இல்லாமல் நடவு பண்ணுறது, பாசி, பூச்சி, அப்புறம் நோய் தாக்குதல், இந்த மாதிரி ஒரு அஞ்சு காரணங்களால் பயிரில் தூர் கட்டாமல் போகுது அப்படின்னு நம்ம போன வீடியோவில் பார்த்தோம். ஸோ அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல பார்க்க போகிறது சத்து பற்றாக்குறை. இப்போ பயிரில் ரெண்டு விதமாக சத்து பற்றாக்குறை ஏற்படும்னு சொன்னேன். மண்ணில் ஆல்ரெடி சத்துக்கள் இருக்கும், அதை பயிரால் ஒழுங்காக எடுத்துக்க முடியாது, இதால் ஏற்படுற சத்து பற்றாக்குறை. இந்த சத்து பற்றாக்குறையை எப்படி சரி செய்யலாம் அப்படின்னா, மண்ணில் ஆல்ரெடி சத்து இருக்குது, நீங்கள் இந்த இடத்துல கொண்டு போயிட்டு டிஏபி, எஸ்எஸ்பி இந்த மாதிரி உரங்கள்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல வயலில் பாசி தான் பிடிக்கும். ஸோ பாசி பிடிச்சா கண்டிப்பாக தூர் கட்டாது தான். ஸோ அதனால் கெமிக்கல் உரங்கள் போடுறத கொஞ்சம் குறைச்சிட்டு இயற்கை உயிர் உரங்களை நீங்கள் பயன்படுத்துகிறப்ப அந்த இடத்துல கரையாத நிலைமையில இருக்கிற சத்துக்கள் எல்லாமே பயிருக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இப்போ அந்த நமக்கு வந்து இந்த தூர் கட்டுறதுக்கு என்ன சத்து அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா மணிச்சத்து தான். ஸோ அந்த மணிச்சத்தை நம்ம எப்படி கொடுக்க போகிறோம் அப்படின்னா வேம் வடிவில் கொடுக்கலாம், இல்லை அப்படின்னா பாஸ்போ பாக்டீரியா வடிவில் கொடுக்கலாம். இப்போ நம்ம வேமை கொடுக்க போகிறோம் அப்படின்னா ஏக்கருக்கு அஞ்சு கிலோ நம்மளோட ரூட்ஸ் மேட்டே நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த அஞ்சு கிலோ வேமை ஒரு இருபத்தஞ்சு கிலோ மண்ணோட கலந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வயலில் வீசி விடுறீங்க அப்படின்னா இந்த வேமு வந்து பயிரோட வேறு போக முடியாத எல்லா இடத்துக்கும் தன்னோட ஹைஃபே அப்படிங்கிற நுண் இலைகள் மூலமாக எல்லா இடத்துக்கும் பரவி அந்த இடத்துல இருக்கிற மணிச்சத்துக்களை கரைச்சி கொண்டு வந்து பயிரோட வேர்ல கொண்டு வந்து சேர்க்கும். இந்த வேமு வந்து மண்ணில் போட்ட உடனே பயிரோட வேருக்குள்ள போய் ஒட்டிக்கும். ஸோ அதனால தான் இந்த வேமை வேர் உட்பூஞ்சானம் அப்படின்னு சொல்லுவாங்க. வேம் வேம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கேனே, வேம்னா என்னன்னு தெரியல அப்படின்னா அந்த அதை பற்றி டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க்கை நான் கடைசியில் தர்றேன், செக் பண்ணி பாருங்கள் அதையும். ஸோ இந்த மாதிரி தான் அந்த வேம் வந்து பயிருக்கு மணிச்சத்தை கரைச்சி தர உதவுது. ஸோ இதே வேமோட ஃபங்க்ஷனை தான் பாஸ்போ பாக்டீரியா நம்மளோட பாஸ்போ பவரும் செய்யுது. ஸோ பாஸ்போ பாக்டீரியா வந்து எல்லா இடத்துக்கும் பரவாது, பட் ஆனால் மண்ணில் கரையாத நிலைமையில இருக்கிற மணிச்சத்துக்களை கரைச்சி கொண்டு வந்து பயிரோட வேரில் கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ அதனால் நமக்கு வந்து கெமிக்கல் உரங்களில் டிஏபி, எஸ்எஸ்பி வாங்குற செலவை நம்ம பாதியாக குறைக்க முடியும். மண்ணில் அதிகப்படியான மணிச்சத்து இருக்குது அப்படின்னா நம்ம கெமிக்கல் உரங்களே போடாமல் விவசாயமும் செய்ய முடியும். ஸோ அதுக்கு இந்த உயிர் உரங்கள் பயன்படுது. இந்த சத்து பற்றாக்குறை இன்னொரு வகையும் சொல்லியிருந்தேன், மண்ணில் சத்தே இருக்காது, அதனால பயிர் எடுத்துக்க முடியாது அப்படின்னு. ஸோ மண்ணில் சத்தே இல்லை அப்படின்னா நம்ம அந்த இடத்துல உரங்கள் அப்படிங்கிறத கட்டாயமாக போடுற மாதிரி தான் வரும். இயற்கை முறையில் பயிர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ராக் பாஸ்பேட் கூட பாஸ்போ பாக்டீரியாவை கலந்து போடுறது ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். நீங்கள் ரசாயன முறையில் தான் விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்னா டிஏபி, எஸ்எஸ்பி இந்த மாதிரி உங்களுக்கு ஏகப்பட்ட உரங்கள் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. ஆனால் உரங்களை போடுறதுக்கு முன்னாடி மண் பரிசோதனையை பண்ணிட்டு அதுக்கப்புறமா போடுறீங்க அப்படின்னா இதால் ஏற்படுற பின்விளைவுகள் வராமல் நம்மளால் மண்ணை காப்பாற்றிக்க முடியும். அதனால் கெமிக்கல் உரங்கள் போடுறதுக்கு முன்னாடி எப்போ ஒரு சாயில் டெஸ்ட்டை எடுத்துட்டு அதுக்கப்புறமா போடுங்க. ஸோ அதுக்காக கெமிக்கல் உரங்கள் போட்டால் உயிர் உரங்கள் போட தேவையில்லையா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையவே கிடையாது. இப்போ நீங்கள் டிஏபி போட்டாலும் அதை கரைச்சி தரவும் பாஸ்போ பாக்டீரியா வேணும், அதே மாதிரி வேமும் வேணும். அதனால் அந்த இடத்துல பாதி கெமிக்கல் உரங்களையும் பாதி உயிர் உரங்களையும் பயன்படுத்துறது நமக்கு தூர்க்கட்டுறதை இன்னும் நல்லாவே ஊக்குவிக்கும். இது இல்லாமல் நுண்ணூட்டச்சத்தாலையும் பயிரை ஒழுங்காக தூர்க்கட்டாமல் போகலாம். ஸோ அந்த நுண்ணூட்டச்சத்து நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா ஹியூமிக்கு கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா மேலே வந்து மைக்ரோஃபிக்ஸ் மாதிரி சில டானிக்ஸை நம்ம மேலே ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இது மூலமாக பயிருக்கு தேவையான நுண்ணூட்டச்சத்து அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ இது மூலமாகவும் பயிரில் தூர் கட்டுறதை ஊக்குவிக்க முடியும். ஸோ இது வரைக்கும் பார்த்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா வீடியோ பார்க்குற நிறைய பேர் சப்ஸ்கிரைபே பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அடுத்தது மண்ணோட இறுக்கத்தின் மூலமாக தூர் கட்டாமல் போகிறது. இதை நம்ம எப்படி சரி செய்யலாம் அப்படின்னா உழவு முறையை நம்ம சரியாக செய்கிறது மூலமாக தான். இதுக்கான தீர்வை நான் அந்த வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன். வருஷத்துக்கு ஒரு தடவையாச்சும் உளிக்கலப்பையை பயன்படுத்துகிறப்ப மண்ணோட அடிமட்டத்துலேருந்து மண்ணை இந்த உளிக்கலப்பை அப்படிங்கிறது உடச்சி விடுது. ஸோ அதனால் வேர் வந்து உள்ளே போகிறதுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை அப்படிங்கிறது மண்ணில் ஏற்படுது. அதுக்கப்புறமா நம்ம இந்த வேமை பயன்படுத்துகிறப்ப இந்த வேம் அப்படிங்கிறது மண்ணோட அமைப்பை மாற்றி விடுது. அதாவது பயிர் போக முடியாத எல்லா இடத்துக்கும் இந்த வேம் வந்து உள்ளே போய் ஒரு வலைப்பின்னல் அமைப்பை மண்ணுக்குள்ளே போய் மண்ணோட அமைப்பையே மாற்றி விடுது. இதனால் மண் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக பொல பொலன்னு மாற ஆரம்பிக்குது. ஸோ அதனால் பயிரோட வேர் வளர்றதுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையை இந்த வேமும் உருவாக்கி தருது. ஸோ அதனால் மண்ணோட இறுக்கத்தின் மூலமாக தூர் கட்டாமல் போகுது அப்படின்னா சரியான உழவு முறையை நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும். வேமை நம்ம கரெக்டான நேரத்தில் கொடுத்தாகணும். சரி, வேமை எந்தெந்த நேரத்துலலாம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டால் அதுக்கான ஒரு சார்ட் இங்கே நான் போடுறேன், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்தது இடைவெளியால் பயிர் தூர் கட்டாமல் போகுது. இப்போ பயிர் வந்து இடைவெளியால் தூர் கட்டாமல் போகுது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம சரியான இடைவெளி விட்டு நடவு பண்ணாலே போதும். மினிமம் ஒரு சாணாவது இடைவெளி விட்டு நடவு பண்ணுறப்ப நமக்கு ஒரு நல்ல பயனை இந்த இடைவெளி அப்படிங்கிறது நமக்கு கொண்டாந்து தரும். அடுத்தது பாசியால் பயிர் தூர் கட்டாமல் போகுது. இவ பாசி ப வயலில் படர்ந்துடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல ஒரு அஞ்சு கிலோ பொட்டாஷு, ஒரு கால் கிலோ காப்பர் சல்ஃபேட்டு, இதை வந்து ஒரு பத்து கிலோ மணலோட கலந்து பாசி இருக்கிற இடம் ஃபுல்லாகவே நீங்கள் வீசி விட்டீங்க அப்படின்னா பாசி கிளியர் ஆக ஆரம்பிக்கும். இது பாசியை கிளியர் பண்ணுறதுக்கு ஒரு முறை. இன்னொரு முறை என்ன அப்படின்னா தண்ணியை ஃபுல்லாக வடிச்சு விட்டுட்டு அந்த பாசியை கோண விடர் போட்டு மேலே நல்லா மேலே கீழேயும் உடச்சி விட்டுட்டு மண்ணை வெயிலில் காய விட்டோம் அப்படின்னா பாசி கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இப்படியும் நம்ம பாசி கிளியர் பண்ணலாம். ஸோ பாசியை முதல்ல கிளியர் பண்ணாதான் பயிர் வளர்கிறதுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையை விடணும். பயிரோட வேர் ஒழுங்காக இருந்தால் தான் அந்த இடத்துல தூரே கட்ட ஆரம்பிக்கும். அதனால் வேர் அழுகி போன இடத்துல கொண்டு போயிட்டு ஏன் தூர் கட்டல அப்படின்னு நம்ம கேள்வி கேட்க முடியாது. ஸோ வயலில் பாசி படருது அப்படின்னா முதல்ல பாசியை கிளியர் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா தூர் கட்டுறதுக்கு நீங்கள் உரங்கள் போடுறதா இருந்தாலும் சரி, வேம் போடுறதா இருந்தாலும் சரி, அதுக்கப்புறமா நீங்கள் போடுங்க. அஞ்சாவது ரீசன் நோய், அதுக்கப்புறமா பூச்சி தாக்குதலால் தூர் கட்டாமல் போகுது. இப்போ நோய் வருது அப்படின்னா பயிரோட வேர் அழுகி போயிடும், பயிருக்கு ஒழுங்கான சத்து பயிர் எடுத்துக்காது. ஸோ அந்த இடத்துல நோயால் பயிரோட வேர் பாதிக்கப்படுது அப்படின்னா சத்து ஒழுங்காக போகாது, அதனாலையும் பயிர் தூர் கட்டாமல் போகும். ஸோ அந்த மாதிரி கண்டிஷனுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா பயிரை விதை நேர்த்தி பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் விதைக்கலாம். இல்லை அப்படின்னா நடவு பண்ணுறப்ப நாற்றுகளை வந்து ஷீல்டு இல்லை அப்படின்னா சப்டிலஸ் ப்ளஸ்ஸு, அதாவது சூடோமோனாஸ் ஃப்ளோரசன்ஸ்லேயோ இல்லை அப்படின்னா பேசிலஸ் சப்டிலஸ்லேயோ இல்லை அப்படின்னா ட்ரைகோடர்மா வீடிலேயோ ஒரு காமன் நேரம் நனைச்சி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் நடவு பண்ணுறது ஒரு நல்ல ரிசல்ட் தரும். ஸோ இது மூலமாகவும் நமக்கு பயிர் நோயில் பாதிக்கப்படுறதை தடுக்க முடியும். நோயிலேருந்து பயிரை பாதுகாத்தா தான் பயிரில் நல்ல தூரை வந்து நம்மளால் உருவாக்க முடியும். அடுத்தது பூச்சி தாக்குதல். இந்த பூச்சியை பற்றி சொல்கிறப்ப ரீசெண்டாக நம்ம ஊர் பக்கத்துலேயே ஒரு விஷயம் நடந்துச்சு. நமக்கு தெரிஞ்சவங்க வந்து பக்கத்து ஊர்லேருந்து நாற்றை வாங்கி வந்து நடவு பண்ணியிருந்தாங்க. ஆனால் அந்த நாற்றுக்குள்ளேயே குருத்து பூச்சி இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு வயலில் அந்த குருத்து பூச்சி வந்து அதை சுற்றி இருக்கிற ஒரு இருபதுலேருந்து நாற்பது ஏக்கரை டோட்டலாக அஃபெக்ட் ஆகி எல்லா இடத்துலையுமே குருத்து பூச்சி அடிச்சிருச்சு. ஸோ அதனால் நம்ம நாற்றுல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெளிலேருந்து வாங்குறப்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்கி நம்ம நடவு பண்ணுறது நமக்கு பெனிஃபிட்டு, அதே மாதிரி மற்ற நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அது பெனிஃபிட்டு தான். ஸோ அதனால் நம்ம வந்து இதுலேருந்து எப்படி தற்காத்துக்கிறது அப்படின்னா நடவு பண்ணிவிட்டு ஒரு எப்போதுமே ஒரு பேசிக்கான ஒரு பூச்சிக்கொல்லியை நம்ம அடித்து வச்சுக்கிறது நமக்கு சேஃபு. ஸோ அதுக்காக ரொம்ப நீங்கள் அட்வான்ஸ்டாக ரொம்ப விலை அதிகமாக உள்ள பூச்சிக்கொல்லி அடிக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. ஒரு சாதாரண வேப்பெண்ணெய் கரைசல் அடித்தா கூட போதுமானது தான். நம்ம வேலை நம்ம தான் பா பாதுகாத்துக்க முடியும். ஸோ அடுத்த வயல்லேருந்து ஏதாவது பூச்சி வருது அப்படின்னா அதுக்கு நம்ம எந்த விதத்துலையுமே ஆளாக முடியாது. ஸோ அதனால் நம்ம வேலை நம்ம பாதுகாத்துக்கிட்டா நமக்கு சரியான மகசூல் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோட சுருக்கம் என்ன அப்படின்னா, பயிரில் சத்து பற்றாக்குறையால் பயிர் தூர்க்கட்டாமல் போகும். அந்த சத்து பற்றாக்குறை அப்படிங்கிறது ரெண்டு விதத்தில் இருக்கும். மண்ணில் சத்து இருக்கும், ஆனால் பயிர் எடுத்துக்க முடியாது. இன்னொன்று சத்தே இருக்காது, அதனால பயிருக்கு சத்து போகாது. மண்ணில் சத்து இருந்து பயிருக்கு சத்து போகலை அப்படின்னா அந்த இடத்துல வேமு, பாஸ்போ பாக்டீரியா மாதிரி உயிர் உரங்களை பயன்படுத்தியே நம்மளால் அதை சரி பண்ணிட முடியும். மண்ணில் சத்தே இல்லை அப்படின்னா அந்த இடத்துல தேவையான அளவுக்கு மட்டும் உரங்களை போட்டு பயிருக்கு ஒரு சத்துக்களை கொடுத்து தூர்க்கட்டி கொண்டு வர வைக்க முடியும். இன்னொன்று வந்து நுண்ணூட்ட சத்தால பயிரில் வந்து பயிர் ஒழுங்காக தூர் கட்டாமல் போகும். அந்த இடத்துல நம்ம ஹியூமிக்கை கொடுக்கலாம், இல்லை அப்படின்னா சிஎம்எஸ் கொடுக்கலாம், இல்லை அப்படின்னா மைக்ரோஃபிக்ஸ் மாதிரி ஒரு நுண்ணூட்டச்சத்து டானிக்கை மேலே கொடுக்கலாம், இல்லை அப்படின்னா ஒரு மூணாவது நாள் சிங்க் சல்ஃபேட்டாவது கொடுக்கலாம். இந்த மாதிரியும் நுண்ணூட்டச்சத்துக்களை கொடுத்து பயிரில் தூர் கட்டுறதையோ பயிரோட வளர்ச்சியையும் நம்ம ஊக்குவிச்சு கொண்டு வர முடியும். அடுத்தது மண்ணோட இறுக்கத்தின் மூலமாக பயிர் ஒழுங்காக தூர் கட்டாமல் போகுது. ஸோ இதுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவையாச்சும் உளிக்கலப்பையை பயன்படுத்துங்க. இதுவே நாங்கள் உளிக்கலப்பையை பயன்படுத்தலை அப்படின்னா அட்லீஸ்ட் வேமையாவது போட்டு மண்ணோட அமைப்பை மாற்றி பயிர் தூர் கட்டுறதுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையை கொண்டு வாங்க. அடுத்தது இடைவெளி. பயிரில் அட்லீஸ்ட் முப்பது சென்டிமீட்டராவது இடைவெளி விட்டு நடவு பண்ணுங்க. இல்லை நாங்கள் நேரடி விதைப்பில் பண்ணுறோம் அப்படின்னா விதைக்கிறதுக்கு மிஷின்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது, அந்த மிஷின்ஸை கொஞ்சம் பயன்படுத்துங்க. அடுத்தது பாசியால் பயிர் தூர் கட்டாமல் போகிறது. வயலில் பாசி இருக்குது அப்படின்னா ஒரு ரெண்டுலேருந்து அஞ்சு கிலோ பொட்டாஷு ப்ளஸ் வந்து ஒரு கால் கிலோ காப்பர் சல்ஃபேட்டை பத்து கிலோ மணலோட கலந்து வயலில் பாசி இருக்கிற இடம் ஃபுல்லாக தூவி விடுங்க. இது மூலமாக பாசி கிளியர் ஆகும். இல்லை அப்படின்னா வயலில் உள்ள தண்ணியெல்லாம் வடிச்சு விட்டுட்டு ஒரு கோண வீடர் போட்டு ஒரு நல்லா விட்டு ஓட்டி விட்டீங்க அப்படின்னா, பாசியை உடச்சி விட்டீங்க அப்படின்னா பாசி கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் ஆகும். அந்த இடத்துல கொண்டு போயிட்டு டிஏபி, எஸ்எஸ்பி இந்த மாதிரி உரம் எதையும் போட்டு எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றி விட்டுறாதீங்க. மணிச்சத்து அதிகமாக இருந்தால் தான் வயலில் பாசி உருவாகும். அதனால் மணிச்சத்து சார்ந்த உரங்கள் போடுறத கட்டாயமாக குறைங்க. பாசியை கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வேமு, ஹியூமிக்கு இந்த மாதிரி உரங்களை கொடுத்து வளர்ச்சியை தூண்டி விடுங்க. கட்டாயமாக டிஏபி, எஸ்எஸ்பி உரங்களை போற்றவே போட்டுறாதீங்க வயலில் பாசி உருவாகுனுச்சு அப்படின்னா. அதுக்கப்புறமா அஞ்சாவது ரீசன் வந்து நோய் அப்புறம் பூச்சியால் தூர் கட்டாமல் போகுது. நோயால் பயிரில் தூர் ஒழுங்காக கட்டலை அப்படின்னா ஒன்று விதையை வந்து விதை நேர்த்தி பண்ணிட்டு நடவு விதைக்கணும். இல்லை அப்படின்னா நாற்றுகளை வந்து ஏதாவது ஒரு பூஞ்சான கொல்லியில் நனைச்சிட்டு நடவு பண்ணணும். பூச்சியால் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா ஒரு பேசிக்கான பூச்சிக்கொல்லியை வயலில் அடித்து வச்சுக்கிறது நமக்கு சேஃபு. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் உங்களுக்கு சில தகவல் கிடச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.